ராமேஸ்வரத்துல கோவில்ல வந்து தீர்த்தமாட வைக்கிறேன், பூஜை பண்ற வைக்கிறேன், ஸ்பெஷல் தரிசனத்துல நான் கொண்டு போய் ஒரு முப்பதாயிரம் ரூபாயை இடைத்தரகர்கள் ரெண்டு பேர் சேர்ந்து வாங்கி ஏமாத்திருக்காங்க. இதுல என்னன்னா, அருள்மிகு ராமநாதசாமி கோயிலை நிர்வகிக்கிறது ஆலய நிர்வாகம், இந்து சமய அறநிலையத்துறை. ஆனா இங்க இவங்களுக்கு தெரியாம இடைத்தரகர்கள் வந்து ஏமாத்துறாங்க. இதை இடைத்தரகர்களை கட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடிய முடியாத நிலையில தான் இந்த ஆலய நிர்வாகம் இருக்கு. கோயில் நிர்வாகம் கோயில்ல தான் தீர்த்தம் வைக்கணும். அமேசான்ல இந்த தீர்த்த பாட்டலும் பிரசாதமும் வித்துச்சு. கோவில்ல தீர்த்தம் ஆடுறதுக்கு, கோயில்ல பூஜை பண்றதுக்கு இந்த மாதிரி நீங்க கட்டணம் பண்ணலாம்னு சொல்லி கோயிலுடைய ஊழியர்கள் ஓய்வு பெறக்கூடிய நிதி இருக்கு இல்லையா, பிஎஃப் பிஎஃப் அந்த ப்ராவிடென்ட் ஃபண்டோடைய பணத்துல அங்கே வேலை பார்க்குற ஒரு ஒப்பந்த ஊழியராக வேலை பார்த்த ஒரு பையன் அவனுடைய செல்போன்ல ஓடிபி மூலமாக ஐம்பது லட்சம் ரூபாய் அளவுக்கு முறைகேடு பண்ணிட்டான். கோவில் நிர்வாகம் கோவில்ல வந்து நீங்க நிர்வகிக்கிறதுக்கும் போது உங்க நிர்வாகத்தை மீறி இடைத்தரகர்கள் தரிசனத்துக்கு காசை வாங்கிட்டு கூட்டிட்டு போய் ஏமாத்த முடியுங்கிற சூழல் இருந்தா ஆலய ஆலய நிர்வாகம் எதற்கு? தமிழகம் முழுவதும் இடைத்தரகர்களுடைய தொந்தரவு, இடைத்தரகர்கள் பக்தர்கள்ட்ட ஏமாத்துறது. ஒருத்தன் வந்து இந்தா பிறந்தது குற்றமா, இல்ல அப்படி பிறந்து கோயிலுக்கு வரணும்னு நினைக்கிறது குற்றமா? கோயில் நிர்வாகம் கட்டண கொள்ளை அடிக்குதுன்னு பார்த்தா இடைத்தரகர்கள் அதை விட கொள்ளை அடிக்கிறீங்க. இந்து முன்னணிய நிறுவனர் ராமகோபாலன்ஜி அவங்க சொல்லுவாங்க, வீரத்திருவி ராமகோபாலன்ஜி அவங்க சொல்லுவாங்க, அரசிய ஆலயத்திற்கு வெளியேறுன்னு சொல்லி. நீ இந்த நீ வந்து இடைத்தரகர்களை கண்டிக்க தடுக்க தவறிய இந்த ஆலய நிர்வாகம் இதை நிர்வகிக்கிறதுக்கு தகுதியானதா? அதனால் இடைத்தரகர்களை ஒழிக்க வேண்டும் என்று இந்து முன்னணி சார்பாக கேட்டுக்கிறேன்.